விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நெல் ரகங்கள், குறிப்பாக ஆடிப்பட்டத்திற்கு ஏற்ற சிறந்த நெல் ரகங்கள் ஒரு 5 ரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த ரகங்கள் மற்றும் அதனுடைய குணாதிசயங்கள் மற்றும் லாபம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆடிப்பட்டத்துக்கு ஏற்ற 5 நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதில் முதலாவது வந்து நம்ம அதிகமாக பயிரிடப்படக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ADT 37. ADT 37 அப்படின்னு சொல்லக்கூடியது சின்ன குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது 37 ரக நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. ADT 37 அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு குறுகிய கால வயதுடைய நெல் ரகம். குறிப்பாக வந்து 110 நாளில் வந்து விளைச்சல் கொடுக்கக்கூடிய நெல் ரகம். அதாவது நாற்றங்காலையும் சேர்த்து 110 நாளில் விளைச்சல் கொடுத்துடக்கூடிய ஒரு ரகம். அது மாதிரி இது வந்து அதிகப்படியான சாகுபடி செலவுகள் இல்லாமல் மிக குறைந்த சாகுபடி செலவில் பண்ணக்கூடியது. அது மாதிரி மிக எளிமையாக அனைவரும் சாகுபடி செய்யக்கூடியது. குறிப்பாக அதிகப்படியான நோய் தாக்குதல் மற்றும் பூச்சி தாக்குதல் இல்லாமல் மிகவும் எளிமையாக வரக்கூடியது. அது மாதிரி சாயக்கூடிய தன்மை இல்லாமல் நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி விளைச்சல் தரக்கூடிய அந்த நெல்கள் வந்து நெல்மணி வந்து மார்க்கெட்டில் வந்து நல்ல வேல்யூ, சந்தை மதிப்புடையது. அது மாதிரி நிறைய இட்லி போன்ற பதார்த்தங்களுக்கும் தேவைப்படுறதுனால நிறைய வந்து மார்க்கெட் வேல்யூ வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். இது வந்து குறைந்த சாகுபடி செலவு மற்றும் குறைந்த அளவு நிர்வாக தன்மை கொண்டதாக இருக்குது. அது மாதிரி வந்து குறைந்த அளவு பராமரிப்பு இருந்தாலே நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. அது குறுகிய கால நெல் அப்படிங்கிறதுனால குறைந்த அளவு தண்ணீர் உடையவர்கள் கூட சாகுபடி செய்யக்கூடியது. மற்றும் வந்து இந்த படத்தில் வந்து எல்லாருமே அனைவருமே வந்து சாகுபடி செய்யக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குது இந்த ADT 37 அல்லது சின்ன குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு மிக சிறந்த ரகம். அதுக்கு அடுத்தது வந்து இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக திருவண்ணாமலை, வேலூர் போன்ற பகுதிகளில் வந்து அதிகமாக சாகுபடி பண்ணக்கூடிய இன்னொரு ரகம். கடலூர், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற பகுதிகளில் வந்து அதிகமாக சாகுபடி பண்ணக்கூடிய இன்னொரு இரண்டாவது ஆடிப்பட்டத்துக்கு ஏற்ற சிறந்த ரகம் வந்து பகுதிகள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அதிகமாக சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு ரகம் வந்து CR 1009 அப்படின்னு சொல்லக்கூடியது. CR 1009 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 140 நாள் வயதுடைய நெல் ரகம். 140 நாள், 155 நாள் வரைக்கும் ஆகும். 145 நாள்லேருந்து 155 நாள் வரைக்கும் ஆகக்கூடிய ஒரு நீண்ட கால நெல் ரகம் அப்படின்னு சொல்லலாம். 5 மாதங்கள் தாண்டி வரக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குண்டு அப்படின்னு அழைக்கப்படுது. CR 1009 அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக மகசூல் தரக்கூடியது, குறைந்த பராமரிப்பு செலவுடையது. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடியது, அது மாதிரி குறைந்த பராமரிப்பு செலவுடையது. அது மாதிரி வந்து அதிகப்படியான நோய் தாக்கம் மற்றும் பூச்சி தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து மிக குறைந்த செலவில் சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. மேலும் அது இதனுடைய சிறப்பு இயல்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தையும் தாங்கி வளரக்கூடிய தன்மை. குறிப்பாக வந்து சொன்னீங்கன்னா CR 1009 அப்படின்னு சொல்கிறதுல இன்னொரு ரகம் இருக்குது, CR 1000 sub 1 அப்படின்னு சொல்லுவாங்க. CR 1009, CR 1009 அதுலேருந்து சப் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரகம் இன்னும் வந்து வெள்ளத்தையும் தாங்கி வளரக்கூடிய, அதாவது குறிப்பாக வந்து இந்த மழைக்காலங்களை இந்த மாதிரி இப்போ ஆடிப்பட்டம் போட்டோம்னா மழை வரும், மழைக்காலங்களையும் தாண்டி நமக்கு வந்து வளரக்கூடியது. அதனால் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நல்ல மகசூல் தரக்கூடியது, சாயாத தன்மை கொண்டது. மேலும் அதிகப்படியான மகசூல் தரதை விட அது மாதிரி வந்து குறைந்த விவசாய செலவு, அதாவது குறைந்த சாகுபடி செலவு கொண்டது. அது மாதிரி சந்தை மதிப்பு, மார்க்கெட்லேயும் வந்து நல்ல தானியங்கள் வந்து அரிசி நெல் வந்து நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய தன்மை இருக்குது, நல்ல டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதுவுமே ஒரு மிகச்சிறந்த ரகம். அதிகப்படியான நோய் தாக்குதல்கள் இல்லாதது. அது மாதிரி குறைந்த செலவுலேயே நம்ம வந்து சாகுபடி பண்ணி எடுத்துட முடியும். ஸோ இதுவும் வந்து ஒரு அருமையான நெல் ரகம் இரண்டாவது பார்க்கக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிபிடி அப்படின்னு சொல்லக்கூடியது. பிபிடி நெல் ரகம் வந்து பாப்பட்லா அல்லது ஆந்திரா பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பட்லா அல்லது ஆந்திரா பொன்னி சொல்லக்கூடிய இந்த பிபிடியுமே கிட்டத்தட்ட 140 நாள் வயதுடைய ஒரு நெல் ரகம் வந்து இதுவுமே வந்து நல்ல மகசூல் தரக்கூடியது. மற்றும் வந்து இது வந்து சமையல் திறன் கொண்டது. சமையலில் சமைக்கும்போது இந்த நல்ல சன்னமான அரிசி வந்து நல்ல சாப்பாட்டுக்கு வந்து மிகவும் அருமையாக இருக்கும். பொன்னியை போன்றது, சுவையான அரிசி அப்படின்றதுனால இதுவுமே வந்து நல்ல டிமாண்ட் உள்ளது. 140 நாள் வயதுடையது, மத்திய காலம் அப்படின்னு சொல்லலாம். 135லேருந்து 140 நாளில் விளையுது. அது மாதிரி வந்து இது வந்து சில நோய் தாக்கங்கள் இதில் இருந்தால் கூட இதை வந்து மிக விரைவாக அதை வந்து நம்ம வந்து இப்போ உள்ள மருந்துகளை கொண்டு ரெக்கவர் பண்ணி எடுத்துட முடியும். அது மாதிரி நல்ல சந்தை மதிப்புடையது. நல்லா வந்து நீங்கள் வெறும் விற்பனைக்கு வந்து சமையலுக்கு உகந்ததாக இருக்குது. அரிசி வந்து சன்னமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நல்ல விலையை எதிர்பார்க்கலாம். அது மாதிரி மிகவும் எளிமையாக சாகுபடி செய்யக்கூடியது, நல்ல மகசூல் தரக்கூடியது. இது மூன்றாவதாக உள்ள ரகம் பாப்பட்லா அல்லது வந்து பிபிடி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிகமாக பிபிடின்னு சொல்லுவாங்க அல்லது ஆந்திரா பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து விவசாயிகளால் அதிக வரவேற்பை பெற்ற ரகம், நல்ல ஒரு மகசூலை தரக்கூடிய ரகம் இந்த மூணு ரகங்கள். அடுத்ததாக வந்து நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பொன்னி அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை பொன்னி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இதுவும் வந்து கிட்டத்தட்ட 140லேருந்து 150 நாள் வயதுடைய ஒரு ரகம். இது ஒரு பாரம்பரிய நெல் ரகம் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக வந்து பொன்னி பொன்னின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து சாகுபடி பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா குறைந்த உரச்செலவு. இதில் முக்கியமான விஷயம் வந்து குறைந்த உரச்செலவு, நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது, நல்ல சந்தை விலை போகக்கூடியது, நல்ல சந்தை விலை போகக்கூடியது. அது மாதிரி நோய் தன்மைகள், பூச்சி தாக்குதல்கள்லாம் குறைவான ரகம் அப்படின்னு சொல்லலாம். குறைந்த பராமரிப்பு கொண்ட ரகம், நீண்ட நாள் வயதுடையதாக இருந்தாலும் குறைந்த பராமரிப்பு கொண்ட ரகம். அதிகப்படியான உர தேவைகள் இல்லை. உரம் வந்து நீங்கள் அதிகமாக இட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொன்னி நெல்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமாக உரமிட வேண்டிய தேவையில்லை. அது மாதிரி வரக்கூடிய நெல் வந்து சன்னமாகவும் சமையலுக்கு உகந்ததாகவும் மிக சிறிய அரிசியாக இருக்கிறனால நீங்கள் எல்லா வகையான உணவுகளுக்கும், அதாவது எல்லா வகையான பதார்த்தங்கள் செய்கிறதுக்கும் உணவுகள் தயார் பண்ணுறதுக்கும் இது வந்து விரும்பி வாங்கக்கூடிய ரகமாக இருக்குது இந்த பொன்னி ரகம் அப்படின்றது வந்து. இதுவுமே மிகச்சிறந்த ஒரு விவசாயிகளால் விரும்பி சாகுபடி செய்யப்படக்கூடியது. அது மாதிரி குறைந்த செலவு, குறைந்த பராமரிப்பு செலவு கொண்ட ரகங்கள் வந்து இந்த இது வந்து இந்த பொன்னி ரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக வந்து நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது வந்து சௌபாக்கியா. சௌபாக்கியம் ஒரு மிகச்சிறந்த ரகம். இதுவுமே கிட்டத்தட்ட 130லேருந்து 145 நாள் வரைக்கும் வந்து வயதுடைய இந்த சௌபாக்கியா. இதுவுமே வந்து நிறைய பேரால் விரும்பி சாகுபடி செய்யப்படுது. இதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விவசாயிகள் இது விரும்புறதுக்கான காரணம் இதுவுமே வந்து நல்ல சந்தை மதிப்புடையது, அதிக விளைச்சல் தரக்கூடியது, மேலும் வந்து நல்ல சந்தை மதிப்புடையது. அது மாதிரி இந்த பட்டத்துக்கு வந்து உகந்தது. இந்த ஆடி பட்டத்துக்கு வந்து அதிகமாக நிறைய பேர் வந்து சாகுபடி செய்யக்கூடிய ஒரு ரகம். இதில் வரக்கூடிய ஒரு ரெண்டு ரெண்டு நோய்கள் இருந்தாலும் இதையும் வந்து மிக விரைவாக நம்ம இன்றைக்குள்ள மருந்து மற்றும் தொழில்நுட்பங்களை கொண்டு மிக விரைவாக அதிலேருந்து ரெக்கவர் பண்ணிடலாம். அது மாதிரி நல்ல அதிக விளைச்சலும் நல்ல சந்தை மதிப்பு, உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தையும் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ரகம் வந்து இந்த ரகம் சௌபாக்கியான்னு சொல்லக்கூடியது. ஸோ இதுவுமே வந்து நீங்கள் தாராளமாக சாகுபடி செய்யலாம். இந்த 5 ரகங்களுமே மிகச்சிறந்த ரகங்கள், அதிகப்படியான விவசாயிகளால் விரும்பி சாகுபடி செய்யக்கூடிய ரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5 ரகங்களை பற்றி இன்னைக்கு பார்த்தோம். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து கேட்கக்கூடிய, விவசாய நண்பர்கள் கேட்கக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து எனக்கு வாங்குறதுல சிரமங்கள் இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய டெக்னிக்கல் நியூ மாலிகுல்லாம் வந்து எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கல, அப்படி இல்லைன்னா கிடைச்சா கூட அது வந்து சரியானதா அல்லது நல்ல கம்பெனியா, இது தரமான மருந்து தானே அப்படின்றது தெரியல, நான் எங்கே போய் வாங்குவது, யாரை பார்த்து இதை பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்து தேவைப்படக்கூடிய விவசாயிகள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன மருந்து தேவை அப்படின்றத பற்றி மெசேஜ் போடுங்க. எல்லா டைம்லையும் கால் பண்ணால் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு இருக்காது. ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கிறதுனால எல்லா டைம்லையும் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அதனால் வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. மருந்துகள் வந்து அதிகபட்சம் ஒரு நாளில் வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம கொரியரில் வந்து அனுப்பிட்டுருக்கோம். மேலும் வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த அல்லது இந்த வீடியோ சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அதே மாதிரி வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம போடக்கூடியது எக்ஸ்க்ளூசிவாக வந்து விவசாயம் சார்ந்த தகவல், குறிப்பாக வந்து என்ன ரகங்கள், நெல் ரகங்கள் மற்றும் வந்து உரங்கள், உர நிர்வாக முறைகள் மற்றும் உரங்களில் உள்ள சத்துக்கள் விவசாயிகள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு உரம் வாங்க போகிறாங்க ஒரு கடைக்கு அப்படின்னா அதனுடைய பயன் என்ன, இந்த உரம் எதுக்காக போடுறோம், இந்த உரம் வந்து எந்த காலகட்டங்களில் பயிர் கொடுக்கணும், பயிரினுடைய எந்த வளர்ச்சிக்கு, அதாவது குறிப்பாக வேர் வளர்ச்சிக்கா அல்லது தூர் கிளைக்கிறதுக்கா, இதுக்கு எதுக்காக வந்து நம்ம பொட்டாஸ் போடுறோம், எதுக்காக யூரியா போடுறோம், எந்த காலகட்டங்களில் எந்த உரங்கள் போடணும் அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும். அதனுடைய அளவுகள் என்ன, எந்த உரம் போடுறது வந்து நமக்கு குறைந்த செலவில் அதிக பலன் தரும் அப்படின்றத பற்றிலாம் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஸோ வந்து இந்த தகவல் வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் சென்று அடைய வேண்டும் என்பதே நமது நோக்கம். ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு இந்த பயனுள்ள தகவல் மற்ற விவசாயிகளும் பார்த்து பயனடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் அல்லது விவசாய நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் விவசாயம் சார்ந்த வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.